ஒரு கட்டிடத்தில் வேலை செய்யக்கூடிய கட்டிட தொழிலாளியாக இருந்தாலும் சரி, கார் ரேஸில் பயணம் செய்யக்கூடிய அந்த ஓட்டுநராக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனின் அன்றாட வாழ்க்கையின் தரம் உயர வேண்டும் என்று யாரோ ஏதோ ஒரு மூலையில் நினைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். குழந்தைகளிடம் பெற்றோர் கேட்க வேண்டிய கேள்விகள் அது. முதலாண்டு வரக்கூடிய குழந்தைகள் முதலில் சரி செய்ய வேண்டியது. ஆனால் இப்பொழுது உங்களது அஸ்திவாரம் ஆழமாக, அழுத்தமாக, உறுதியாக போடப்பட வேண்டும். பாடத்திட்டத்தை நம்ம படிக்கவே இல்லை, படிப்பது எப்படி என்று படிக்கிறோம். இதுதான் டொமைன் நாலேஜ். இது இல்லாம கண்டிப்பாக you can get your degree. அப்படி கையில் மொபைல் போன் பயன்படுத்துவேன் என்று முடிவு செய்த குழந்தைகளாக இருப்பீர்களே ஆனால், மிக அழகாக சொன்னது, இங்கே இருக்கக்கூடிய ஒளி விளக்குக்கு யார் காரணம், திரைப்படங்களுக்கு யார் காரணம், எத்தனை தோல்விகளுக்கு அப்புறம் ஒரு வெற்றியை அவர் கண்டடைந்தார் என்று சொல்லும் பொழுது உங்களிடம் நான் சொல்ல வேண்டிய இன்னொரு மிகப்பெரிய விஷயம், இவற்றையெல்லாம் யார் கண்டுபிடித்தார்கள் என்பதை ஒரு வீட்டு பாடமாகவே எடுங்கள். பெற்றோர் கேட்க வேண்டிய கேள்வி, எனக்கு தெரியாது, என்னால் உன் கையில் இருக்கக்கூடிய மொபைலில் எங்கே தேடுவது என்று தெரியாது, எதை தேடுவது என்று தெரியாது, ஆங்கிலம் எனக்கு படிக்க தெரியாது, நீதான் எனக்கு சொல்ல வேண்டும், உன்னளவு உயரம் என் பெற்றோர் என்னை கொண்டு வர முடியாமல் போனதினால் நீ எனக்கு உதவ வேண்டும் என்று அம்மாவும் அப்பாவும் தெரிந்தவர்கள் அத்தனை பேரும் குழந்தைகளிடம் மீண்டும் மீண்டும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அன்றாடம் அன்றாடம் நீ பயன்படுத்தக்கூடிய ஒரு சாதாரண பென்சில், அதனுடைய ஷார்ப்னர், அதை யார் கண்டுபிடித்தார்கள் என்று பார். ஒவ்வொரு முறை பென்சிலை மீண்டும் மீண்டும் கூராக்கும் பொழுது அறிவை கூராக்கி கொண்டே போக வேண்டும், நினைக்க வேண்டும், இதை யார் கண்டுபிடித்திருப்பார்கள். ஒன்றுமில்லை, இந்த பாட்டிலில் தண்ணீர் இருக்கிறது என்றால் என்ன செய்தாலும் இதை கீழே கொட்டக்கூடாது, சொட்டக்கூடாது என்றால் இது எவ்வளவு பொருத்தமாக இதனுடைய கழுத்து அமைந்திருந்தால் இந்த மூடி இதோடு பொருந்தி வரும். யாரோ ஒருவர் நினைத்து பார்த்திருக்கிறார். போனால் வந்தால் நாம் கையை துடைத்துக் கொள்வதற்காக ஒரு டிஷ்யூ பேப்பரை அந்த டப்பாவிலிருந்து எடுக்கிறோம். ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்தவுடன் அடுத்தது தயாராக வந்து நிற்க வேண்டும், இரண்டு வந்து நிற்கக்கூடாது. அங்கு யாரோ யோசித்திருக்கிறார்கள். இந்த புடவை நழுவி விடாமல் இருப்பதற்காக தோளில் கொத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த பின், அது சேஃப்டி பின்னாக மாற வேண்டும் என்றால் அதை யாரோ கண்டுபிடித்தார்கள். போய் தேடி பாருங்கள். தலையில் போடக்கூடிய ஹெல்மெட், அது எத்தனை விதமான பரிணாம வளர்ச்சி அடைந்து அடைந்து வந்திருக்கிறது. ஒரு கட்டிடத்தில் வேலை செய்யக்கூடிய கட்டிட தொழிலாளியாக இருந்தாலும் சரி, கார் ரேஸில் பயணம் செய்யக்கூடிய அந்த ஓட்டுநராக இருந்தாலும் சரி, அவர்கள் அணிந்து கொள்ளக்கூடிய ஹெல்மெட், அதில் எவ்வளவு மாற்றம். போர் வீரர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பயன்படுத்தினார்களே, அதில் என்ன மாற்றம்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் நம்மை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அன்றாட வாழ்க்கை, ஒரு மனிதனின் அன்றாட வாழ்க்கையின் தரம் உயர வேண்டும் என்று யாரோ ஏதோ ஒரு மூலையில் நினைத்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
அது மிக பெரிய விஷயம். குழந்தைகளிடம் பெற்றோர் கேட்க வேண்டிய கேள்விகள் அது. இது யார் கண்டுபிடித்தார்கள், அதை யார் கண்டுபிடித்தார்கள், அம்மா தினமும் பயன்படுத்துகிறேனே பிரஷர் குக்கர் என்று சொல்கிறேனே, அதை யார் கண்டுபிடித்திருக்க முடியும்? ஒரு பால் பாக்கெட்டை வெட்டுவதற்காக பயன்படுத்தக்கூடிய கத்திரிக்கோல் லியோனார்டோ டாவின்சி காலத்திலே உருவாகிவிட்டது. ஆனால் எத்தனை விதமான பரிணாம வளர்ச்சிக்குள்ளது ஆட்பட்டிருக்கிறது, அதை யார் கண்டுபிடித்திருக்க முடியும்? அல்லது ஒரு ஸ்டேப்லர் கன் என்று சொல்கிறோம், அதை யார் கண்டுபிடித்திருக்க முடியும்? அதற்குள் இருக்கக்கூடிய பின்னை யார் கண்டுபிடித்திருக்க முடியும்? நான் சொன்ன இந்த பின்னூசி என்று சொல்லக்கூடியது ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழில் வால்டர் ஹண்ட் கண்டுபிடிக்க ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதில் அதற்கு அவர் பேட்டன்ட் வாங்கியாகிவிட்டது. எப்பொழுதாவது தரையில் இந்த சேஃப்டி பின் ஒன்று கிடைக்குமே ஆனால் அதை எடுத்து பாருங்கள். அதன் தலை உருவம் எப்படி இருக்கிறது, கீழே ஸ்பிரிங் என்பது எப்படி இருக்கிறது, அது ஏன் சேஃப்டி பின் திறந்திருக்கும் பொழுது கையில் குத்திவிடும், நேராக போய் அதற்குள் மாட்டிக்கொள்ள வேண்டும். குழந்தைக்கு பள்ளிக்கு போகும் பேட்ஜுக்கு பின்னால் அதுதான் இருந்திருக்கிறது. ஒலிம்பிக் கேம்ஸில் உனது எண் இதுதான் என்று முதுகில் ஒட்டப்பட்ட அதன் பின்னாலும் அதுதான் இருந்திருக்கிறது. அதனுடைய பரிணாம வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலும் இதை காட்டிலும் அதனால் வளர முடியாது. பிளாட்டினத்தில் நீங்கள் செய்யலாம், வெள்ளியில் செய்யலாம், தங்கத்தில் செய்யலாம், ஆனால் அப்படி செய்தால் மட்டும்தான் உண்டு. எப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதில் பேட்டன்ட் வாங்கியாகிவிட்டது. நான் நாம பார்க்கக்கூடிய ஜெம் கிளிப், அதற்கு இன்னும் யாரும் பேட்டன்டே வாங்கவில்லை, அதுவும் இந்த சமகாலத்தில் வந்தது. நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் நான் பேசக்கூடியது கடைசி வரை கேட்க வேண்டும் என்றால் யாரோ இதை பற்றி புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நபரிடம் பேசுவது, பத்து நபர்களிடம் பேசுவது, நாற்பது பேரிடம் பேசுவது, நான்காயிரம் பேரிடம் பேசுவது என்றால் கடைசி எல்லை வரை குரல் சென்று சேர வேண்டும் என்றால் யாரோ ஒரு நபர் இதை பற்றி கவலைப்பட்டிருக்கிறார். முதலாண்டு வரக்கூடிய குழந்தைகள் முதலில் சரி செய்ய வேண்டியது உங்களுடைய அஸ்திவாரம். பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்த physics, chemistry, maths, computer science இவற்றில் ஆழக்கால் நீங்கள் பதித்து விட்டீர்கள் என்று நான் நம்ப ஆசைப்படுகிறேன். ஆனால் ஒரு ஆசிரியராக என்னால் நம்ப முடியவில்லை. ஆழக்கால் கண்டிப்பாக பதிக்க வேண்டும். நாம் நினைப்போம் என் குழந்தை நூற்றுக்கு நூறு பிசிக்ஸில் வாங்கிவிட்டது, ஆனால் பிசிக்ஸ் தெரியாது என்ற விஷயம் பொறியியல் கல்லூரிக்கு வந்த பின் தான் புரியும். கெமிஸ்ட்ரியில் நூற்றுக்கு நூறு, ஆனால் கெமிஸ்ட்ரி தெரியாது. கணிதத்தில் நூற்றுக்கு நூறு, ஆனால் கணிதம் தெரியாது. என்ன காரணம்? பார்த்து படித்து மனப்பாடம் செய்து பயிற்சி செய்து பயிற்சி செய்து வாங்கிய மதிப்பெண்கள் வேறு. பொறியியல் கல்லூரிக்கு வரும்போது it becomes application, it becomes a concept. எப்படி பார்க்கிறீர்கள், எந்த கோணத்தில் பார்க்கிறீர்கள்? அப்படி பார்க்கும் பொழுது டொமைன் நாலேஜ் என்பதை இந்த இண்டக்ஷன் ப்ரோக்ராம் ஒரு ஒரு வாரத்திற்கு உங்களை மீண்டும் மீண்டும் பள்ளிக்கூடத்திலிருந்து தூக்கி கல்லூரிக்குள் பதியம் போட்டு ஆழமாக உங்களை விதைப்பார்கள். அப்படி வரும்பொழுது கவனித்துக் கொள்ளுங்கள். இன்னும் கைவசம் பிளஸ் டூ புத்தகங்கள் இருக்குமே ஆனால், உண்மையாக சொல்ல போனால் ஒரு ஆசிரியராக நான் ஒன்பதாம் வகுப்பிலிருந்தே தொடங்கி விடுவேன். ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த நான்கு வகுப்புகளின் அடிப்படையான விஞ்ஞானம், அங்கே இருக்கக்கூடிய பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ், இதில் உங்களால் ஆழக்கால் ஊன்ற முடியுமே ஆனால் அதைத்தான் நாங்கள் டொமைன் நாலேஜ் என்போம். எந்த துறைக்கு வேண்டுமானாலும் அடுத்தவரிடம் நீங்கள் போய்விடுவீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களது அஸ்திவாரம் ஆழமாக, அழுத்தமாக, உறுதியாக போடப்பட வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய பாடத்திட்டம் எடுத்துக்கொள்வதற்கு முன்னால் இதற்கு நான் தயாரா?
இந்த ஓட்டப்பந்தயத்திற்கு உட்கார்ந்திருக்கக்கூடிய குழந்தையை எழுப்பி ஒலிம்பிக் கேம்ஸுக்கு ஓடு என்றால் எப்படி அது முட்டாள்தனமான ஒரு விண்ணப்பமாக இருக்குமோ அதை போல்தான் பள்ளிக்கூடத்தில் படித்துவிட்டு அதற்கு பின்பு ஒரு இரண்டு மாதங்கள் அவகாசம் எடுத்துவிட்டு இனி நான் படிக்கவே வேண்டாம் என்ற நினைப்போடு இருக்கக்கூடிய குழந்தைகளையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன். எதற்கும் ஒரு தகுதி வேண்டும். பொறியியல் கல்லூரிக்குள் கால் வைப்பதற்கு முன் அதற்கு எனக்கு தகுதி இருக்கிறதா? இதைத்தான் பெற்றோர் கேட்க வேண்டும். அதற்காக have you equipped yourself? உன்னை நீ தகுதி, உன்னது தகுதியை நீ ஏற்படுத்தி கொண்டு விட்டாயா? எவ்வளவு தூரத்தில் நிற்கிறாய்? அவர்கள் உன்னளவு இறங்கி வந்து உன்னை தூக்கி கொண்டு போவார்கள் என்றால் நீ முப்பதில் நிற்கிறாயா, ஐம்பதில் நிற்கிறாயா, எழுபதில் நிற்கிறாயா என்பது தெரியும். ஆசிரியர்கள் சொல்வதற்கு முன்னால் அதை பழக்கப்படுத்தி எடுத்துக்கொள்ளுங்கள். டொமைன் நாலேஜ் அப்படின்னு நான் சொல்றது, what is the depth and width of your knowledge? பிசிக்ஸா அதுல எவ்வளவு ஆழம் இருக்கு, எவ்வளவு அகலம் இருக்கு. இதுக்கப்புறம் அடுத்ததுக்குள்ள போகணும். போறது என்ன அப்படின்னா what is the relevance? இந்த வருடம் பத்தாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உட்கார்ந்திருக்கக்கூடிய நான் நேற்று வரை என்ன நினைத்தேன்? நாளைக்கு காலேஜ், நாளைக்கு போயிடுவோம், நாளைக்கு போய் உட்கார்ந்திருப்போம். போன வாரம் என்ன நினைச்சேன்? அடுத்த வாரம் இந்த நேரம் காலேஜ். திரும்பி பாக்குறதுக்குள்ள இன்று மதிய நேரம் போய்விடும், மாலை நேரம் போய்விடும். பத்தாம் தேதி செப்டம்பர் பதினொன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் மீண்டும் யானை கட்டி இழுத்தாலும் போன நேரம் வராது. பார்க்க பார்க்க அடுத்த வருடம் அடுத்த பேட்ச், அதற்கு அடுத்த வருடம் அடுத்த பேட்ச், நான்கு வருடங்கள் கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய இந்த அடையாள அட்டை மறுபடியும் ஆணிக்கு சென்றுவிடும். ஏனால் இந்த வருடத்தில் இந்த வருடத்திற்குள் மட்டும்தான் இங்கே நீங்கள் பிரஜைகளாக உட்கார்ந்திருக்க முடியும். அப்ப என்ன பண்ணணும்? பார்க்க பார்க்க கையிலிருந்து இந்த நேரம் போய்கொண்டிருக்க போய்கொண்டிருக்க அதை திறமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் எந்த குழந்தை பயன்படுத்துகிறதோ, அந்த குழந்தைக்கு உடனாக எந்த பெற்றோர்கள் எல்லாம் நிற்கின்றார்களோ அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். நான்கு வருடங்கள் முடிந்த பின் குழந்தை தொடக்கூடிய உச்சங்கள் வேறாக இருக்கும். அதனால் தான் சொன்னேன், கையில் இருக்கக்கூடிய மொபைலை வைத்துக் கொண்டு பார்க்க வேண்டியது என்ன என்றால், என் பாடத்திட்டத்தை what is the relevance of my syllabus when I leave the campus? இந்த கல்லூரியை விட்டு நான் வெளியே போகும் பொழுது என் சிலபஸ் எப்படி இருக்கும், பாடத்திட்டம் எப்படி இருக்கும். சரி, அது போகட்டும். பத்து வருடம் கழித்து உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய அடுத்த தலைமுறை, அந்த தலைமுறை உங்களை விட கூட நன்றாக படித்துக் கொண்டு வந்தால், இதை விட கூட நல்ல பாடத்திட்டத்திற்குள் வந்தால் அவர்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் எந்த நிலையில் இருப்பீர்கள்? அதனால் தான் சொன்னேன், what is the shelf life of your syllabus, of your degree. அப்ப என்ன உண்மையா படிக்கிறோம் நாம? We don't learn the syllabus. படிக்கிறது பாடத்திட்டத்தை நாம படிக்கவே இல்லை. படிப்பது எப்படி என்று படிக்கிறோம். படிப்பது எப்படி என்று படித்தவர்கள் ஒரு நாளும் அவர்களது கல்வி காலாவதி ஆகாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் படித்தாலும், அறுபதில் படித்தாலும், ஐம்பதில் படித்தாலும், இரண்டாயிரத்தி இருபதில் படித்தாலும் அவர்களது கல்வி ஏன் காலாவதி ஆகாது? கொடுக்கப்பட்ட பாடங்களை அவர்கள் மட்டும் படித்துக் கொண்டு போகவில்லை, படிப்பது எப்படி என்று படித்துக் கொண்டே போனார்கள். அதனால் என்ன ஆகும்? புதிது புதிதாக கருத்துக்கள் வர, புதிது புதிதாக கண்டுபிடிப்புகள் வர, அவர்களால் மீண்டும் மீண்டும் தங்களை தாங்களே மேலே கொண்டு போய் கொண்டே இருக்க முடியும். இன்னும் பத்து வருடம் கழித்து வரக்கூடிய அந்த இளைய தலைமுறை முன்னாலும் நின்று நிமிர்ந்து நிதானமாக பேசக்கூடிய பக்குவம் இவர்களுக்கு கிடைக்கும். Because they have learned how to learn.
They don't learn a particular syllabus, they don't learn a particular subject. குறிப்பிட்ட பாடத்தை அல்ல. இது உங்க குழந்தைங்களுக்கு நீங்க ஊக்குவித்துட்டே இருக்கணும். உங்களுக்கு புரியாதுன்னு சொல்லுவாங்க திரும்பி, நான் உங்களுக்கு சொன்னா உங்களுக்கு ஒண்ணும் புரியாதுமா அப்படின்னு சொன்னா அதுக்கு தானேடா உங்ககிட்ட கேக்குறேன், எனக்கு யார் சொன்னாலும் புரியாதான்னு நீ சொன்னா புரியுமே, ஒரு தடவை சொன்னா புரியாதானே, ரெண்டு தடவை சொன்னா கண்டிப்பா அம்மா புரிஞ்சுக்க முயற்சி பண்றேமா. கூட நின்னு நின்னு வாங்க. வரும்பொழுது அந்த குழந்தைக்கு தெரியும் நான் என்னெல்லாம் படித்தேன் என்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியும். இது முதலாவதாக, இதுதான் டொமைன் நாலேஜ். இது இல்லாம கண்டிப்பாக you can get your degree. ஆனா அப்வர்ட் மொபிலிட்டின்னு ஒண்ணு சொல்லுவோம். கண்டிப்பா இங்க சொல்லி கொடுத்துருவாங்க. எப்படியும் ஒரு ப்ராஜெக்ட் எடுப்பீங்க, அந்த ப்ராஜெக்டை முடிப்பீங்க, அதற்கப்புறம் உங்களை கொண்டு போய் பிளேஸ்மெண்ட்ல கொண்டு வந்து விடுவாங்க. மல்டிபிள் பிளேஸ்மெண்ட் வேற சொல்றாங்க. It's not one, it's not dual placement, it's multiple placement. பதினோரு ஸ்தாபனங்களில் ஒரு நபர் வெற்றி பெற்றதாக அதில் வந்ததாகவும் சொன்னார்கள். அதற்கு ஒரு கைத்தட்டலும் வந்தது. ஆனா என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அங்க கொண்டு வந்து விட்டுடுவோம் நாங்க, கல்லூரி அங்க கொண்டு வந்து விட்டுடும், வாசல் வரைக்கும் கொண்டு வந்து விடும், செலக்ட் ஆயிட்டு. ஆனா அதுக்கப்புறம் how do you run it, எப்படி இன்னும் மேல மேல அப்வர்ட் மொபிலிட்டி, இன்னும் மேல மேல எப்படி போவீங்க? ஒரு பத்து வருஷம் கழிச்சு உங்களை ஒரு நபரை சிறப்பு விருந்தினரா இங்க கூப்பிடணும் அப்படின்னா அந்த தகுதிக்கு உங்களை நீங்களே எப்படி கொண்டு போவீங்க அப்படின்னா இரண்டாவதாக வரக்கூடியது, முதல்ல வரக்கூடியது டொமைன் நாலேஜ், இரண்டாவதாக வரக்கூடியது ஆட்டிடியூட், உங்களுடைய மனப்பான்மை. இப்படி ஒரு தடங்கல் வரும் அப்படின்னு தெரிஞ்சுதான் வள்ளுவன் அவ்வளவு அழகாக சொல்லியிருக்கான். வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. சேறு குழஞ்சு போய் இருக்கக்கூடிய அந்த குளத்துல கூட அங்க இருக்கக்கூடிய பூ அந்த தண்ணீர் உயரம் எவ்வளவு இருக்கோ அதுக்கு மாதிரி இருக்கும். பத்து நாளைக்கு பெருமழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அப்படியே குளமே நிறைஞ்சு நிக்குது, தழும்பி நிக்குதுன்னா அந்த பூ தண்ணீருக்குள்ள முழுகி போயிருக்கணும். கண்டிப்பா இல்ல. ஒரே ஒரு அறிவு இருக்கக்கூடிய தாவர இனத்துல இருக்கக்கூடிய, அது ஆம்பலாக இருக்கலாம் அல்லது அல்லியாக இருக்கலாம், தாமரையாக இருக்கலாம், என்ன பண்ணும்? தண்ணீரின் உயரம் மேலே போக போக தன்னை உயர்த்தி கொண்டே போகும். இன்னும் தண்ணீரை அது தொடவே தொடாது. எவ்வளவு அழகாக வள்ளுவர் சொல்கிறார், வெள்ளத்து அணையது மலரின் நீட்டம், தண்ணீரின் உயரத்தை பொறுத்தது அந்த பூவினுடைய காம்பின் நீட்டம். அப்படி என்பது உண்மையானால் மாந்தர்தம் நம் அத்தனை பேருடைய உள்ளத்து அணையது உயர்வு. எவ்வளவு தூரம் போக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவ்வளவு தூரம் உங்களால் போக முடியும்.